மலர்கின்ற இப்புதிய வருடமானது அனைவரினது வாழ்விலும் இன்பத்தையும் பெரும் செல்வத்தையும் அள்ளித்தர அனைவருக்கும் மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளையின் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதுவரை காலமும் எங்களுடன் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து உறவுகள் சார்பாக இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது. மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
கல்வி பயிரது செழித்தோங்க.
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவர்,
கல்வி பயிரது செழித்தோங்க.
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவரும்,
அல்லல் தந்திடும் அறிவீனம்
மண்ணில் அகன்றிடச் செய்பவரும் வாழ்க.
மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம். மக்கள் வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம்.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். எம்மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அவர் காலடி சேர்ந்திட உதவிகளை
மேலும் எமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகல் வாழ் மக்களே. நன்றி.
இங்கு நீடூழி வாழ்ந்திட வாழ்த்திடுவோம்.